எப்படி விசுவாசிக்கிறேன்னு நான் கொஞ்சம் நேரம் சொல்லுவேன். பிறகு ஆழமாக கொஞ்சம் சலோமி பிறகு வந்து சொல்லுவா. நாங்கள் கர்த்தராகிய இயேசுவை ஒரு உண்மையான தேவன் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் விசுவாசிக்கிறவர் விசுவாசிகள் என்று நாங்கள் அழைக்கப்படுவோம். ஏனென்றால் நாங்கள் வந்து இயேசுவை எங்களோட கர்த்தராக நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். Und ja, நாங்கள் முதல் கேள்வி வந்து விசுவாசம் என்றால் என்னன்னு கேட்குறோம். அதுக்கு யாராவது எபிரேயர் 11:1 வாசிப்பீங்களா? கண்ணால் காணாததை இருக்கிறதா நம்புகிறது தான் விசுவாசம் என்று.
Amen.
இப்போ கர்த்தரை நாங்கள் வந்து கண்ணால் பார்க்கல, ஆனால் நாங்கள் அவரை விசுவாசிக்கிறோம்.
Amen.
வேறு நோவாண்ட கப்பல் கட்டிய கதை இருக்குது. அதில் வந்து கர்த்தர் வந்து நோவாட்ட சொல்கிறார், ஒரு பெரிய கப்பல் கட்ட சொல்லி பெரிய வெள்ளம் வரப்போகுதுன்று. ஆனால் அந்த காலத்தில் அந்த நேரத்தில் மழை ஒன்றும் பெய்யலை, இல்லாட்டி ஒரு வெள்ளம் வார மாதிரி ஒரு அறிகுறியும் இருக்கையில் அதுக்கு. ஆனால் நோவா வந்து விசுவாசம் வச்சிருந்து அந்த கப்பலை கட்டினவர். அதே இந்த கண்களால் காணாத இருக்கிற நம்பிக்கை விசுவாசம்னு சொல்கிறேன்டா, அவர் அந்த வெள்ளத்தை கண்ணால் பார்க்கல, இல்லாட்டி மழை வார மாதிரியும் பார்க்கல. அதனால் ஆனால் கர்த்தர் மேலே நம்பிக்கை வச்சிருந்தபடியாக அந்த கப்பலை கட்டினவர்.
Amen.
வேறு எனக்கு பிடிச்ச ஒரு உதாரணம் என்னென்னா, உங்களோட மூளையை சொல்லலாம். உங்களோட மூளை வந்து நீங்கள் உங்களோட கண்ணால் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மூளை இருக்குது தானே. அப்போ யா அப்போ அதை நீங்கள் ஒரு நல்ல உதாரணமாக சொல்லலாம். வேறு வந்து அப்ரஹாமுன்ற ஒரு விஷயம் இருக்குது. முதலாவது மோசே நீங்கள் பார்க்க தேவையில்லை. முதலாவது மோசே 15:5 சொல்லப்படுது. அவர் அப்ரஹாமுக்கு நட்சத்திரங்கள் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ நிறைய வம்சத்தை தருவார் என்று சொல்லியிருக்கிறார் கர்த்தர். ஆனால் அப்ரஹாமுக்கு ரொம்ப வயசு போயிட்டது, ஒரு புள்ள வாரத்துக்கு உண்மையாக கஷ்டம். ஆனால் அப்ரஹாம் வந்து கர்த்தர் சொன்னபடியாக அது விசுவாசித்து இருந்தவர். விசுவாசித்தபடியாக அவருக்கு ஒரு மகன் பிறந்தது.
Amen.
அதே மாதிரி நாங்களும் என்ன சூழ்நிலை எங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் விசுவாசத்தோடு காத்திருந்தீங்கண்டா கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
இனி நாங்கள் அடுத்த கேள்வி வந்து ஏன் நாங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்று, இல்லை ஏன் நாங்கள் இயேசுவை விசுவாசிக்கணும் என்ற கேள்வி இருக்குது. அதில் யோஹானஸ் 14:6 யாராவது வாசிப்பீங்களா?
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
ஆமென். அப்படின்னா இதில் தெரியுது, நாங்கள் வந்து இயேசு இல்லாமல் நாங்கள் பிதாட்ட போக இயலாது. அதனாலே எங்களுக்கு விசுவாசம் தேவை.
ஆமென்.
ஆசீர்வாதங்கள் வந்து உங்களுக்கு இயேசுவால் உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதம், கர்த்தரால் உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் பெறலாம். என்னென்றால் zum Beispiel ஒரு நல்ல வேலை, இல்லாட்டி உங்களுக்கு ஒரு வீடு வேணுமென்றால், கார் தாரதும் எல்லாம் கர்த்தர் தார ஆசீர்வாதங்கள். வேறு நீங்கள் பரலோகம் போகணுன்றாலும் நீங்கள் இயேசுவால் தான் போக முடியும். எங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வரலாம், ஒரு வருத்தங்கள் வரலாம், இல்லாட்டி எங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு வேலை இல்லாமல் இருக்கலாம், இல்லாட்டி எங்களுக்கு யாராச்சும் இழந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் அந்த நேரத்திலேயும் கர்த்தரை விசுவாசிச்சு கொண்டு இருக்கோம். அந்த நேரத்தில் ஏன் உங்களுக்கு கஷ்டங்கள் வருதுன்றா கர்த்தர் உங்களை டெஸ்ட் பண்ணுவார், இன்னும் விசுவாசத்தோடு இருக்கிறியாண்டு.
ஆமென். எஸ்.
ஹியோப்புன கதையும் அதில் திரும்ப நல்ல உதாரணமாக இருக்குது. அவருக்கு கர்த்தர் வந்து நிறைய கஷ்டங்களை அனுமதிச்சார். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் வந்து விசுவாசித்து கொண்டே இருந்தவர். அப்படி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீங்கள் கர்த்தரை விசுவாசிச்சு, ஹியோப்புன கதையில் அவருக்கு வந்து இவ்வளோ விசுவாசித்தாலும் அவருக்கு
கியோப்புன்னு சொன்னா யோபு.
யோபு.
யோபுன கதையில் விசுவாசி அவருக்கு ரெட்டை டபுளாக அவருக்கு விசுவாசங்கள் திரும்ப வந்தது. ஏன் விசுவாசிச்சபடியால்.
ஆசீர்வாதம்.
ஆமென்.
அதே மாதிரி நீங்களும் கனகாலம் விசுவாசிச்சீங்கன்னா உங்களுக்கும் டபுளாக ஆசீர்வாதங்களை தருவார் கர்த்தர்.
ஆமென்.
ஆமென்.
எஸ்.
ஆமென்.
சரி, விசுவாசிக்காமல் விட்டால் என்ன நடக்கும்? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பரலோகம் போக முடியாது. நான் ஜான் 14:6 சொன்ன மாதிரி. வேறு உங்களுக்கு வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் இருக்கும், உங்களுக்கு பயம் இருக்கும். இறந்து போனால் என்ன நடக்கும்னு உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்காது. வேறு உங்களுக்கு பயங்கள் இருக்கும். நீங்கள் எந்த நேரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு தயக்கம் வந்தாலும் நீங்கள் வந்து ஜெபம் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் இல்லாட்டி அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். இதை திரும்ப நாங்கள் நோவாண்ட கதைக்கு போவோம். நோவா வந்து கப்பலை கட்டி கொண்டிருக்க அவரோட இருந்த ஆட்களை வந்து நம்ப இல்லை. என்ன இவர் தேவையில்லாமல் சும்மா ஒரு கப்பலை கட்டி கொண்டிருக்கிறார், அது பெரிய கப்பல் ஒன்றை நடுவில் சும்மா கட்டி கொண்டிருக்கிறார் என்று யோசிச்சு கொண்டிருந்தவர்.
அவை வந்து விசுவாசிக்கல பெரிய வெள்ளம் வருமென்று. ஆனால் கடைசி என்ன நடந்த, விசுவாசிக்காதபடியாக இந்த வெள்ளம் வந்து இந்த மக்களை கொண்டு போயிட்டுது. அப்போ இதே மாதிரி தான் எங்களோட வாழ்க்கையில் நீங்கள் விசுவாசிக்காட்டி நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு ஸ்டடியாக நிற்க மாட்டீங்க. வேறு பேதுருவோட கதையும் உங்களுக்கு எல்லாரும் தெரியும் நினைக்கிறேன். அவர் இயேசு வந்து கடலில் நடக்க சொன்னவர். இயேசு வந்து பேதுருவை கடலில் நடக்க வர சொன்னவர். முதல்ல நடக்க நல்லா நடந்தவர், பயம் இல்லாமல் இயேசுவை பார்த்து நடந்தவர். ஆனால் எப்போ காற்றடிக்க தொடங்குதோ அந்த பயத்தில் ஃபோக்கஸாக வச்சிருந்து அவர் வந்து தண்ணியில் மூழ்கிட்டார். அப்போ தண்ணியில் அப்போ தெரியுது அவருடைய விசுவாசம் இல்லாத வழியாக தண்ணியில் மூழ்கிட்டார் என்று. ஆனால் நீங்கள் அப்படி நடந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் இயேசு பிறகு பேதுருவை திரும்ப திரும்ப உயர்த்தினவர். அப்போ நீங்கள் எப்படி இயேசுகிட்டேருந்து தள்ளி போனாலும் இயேசு உங்களை காப்பாற்றுவார் பிறகு.
ஆமென்.
பிறகு நாங்கள் எப்படி விசுவாசிக்க வேணும் என்றும் இல்லாட்டி விசுவாசத்தை எப்படி கூட்டலாம் என்றும் ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு ரோமர் 10:17 நீங்கள் வாசிக்க தேவையில்லை. ரோமர் 10:17 இருக்குது. நீங்கள் வசனங்களை கேட்டால் உங்களுக்கு நிறைய விசுவாசம் கூடும். இல்லாட்டி நீங்களாவே ஜெபம் பண்ணினாலும் உங்களுக்கு விசுவாசங்கள் கூடும். இல்லாட்டி நீங்கள் வசனங்களை கடைப்பிடித்தா உங்களுக்கு விசுவாசங்கள் கூடும். இல்லாட்டி நீங்கள் வேறு சபையில் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு கேள்விகளை கேட்டு அப்படி அதை பற்றி கதைச்சினீங்கன்றாலும் உங்களோட விசுவாசங்கள் கூடும். இல்லாட்டி உங்களுக்கே அற்புதம் நடந்திருக்கலாம். இல்லாட்டி வேறு யாருக்கள் சொல்கிற அற்புதங்களாலேயும் உங்களுக்கு விசுவாசம் கூடலாம். இல்லாட்டி வேறு யாருக்கள் சாட்சி வந்து சொன்னாலும் உங்களுக்கு விசுவாசம் அப்படி கூட்டலாம். இதில் வந்து யாக்கோப்புன்ற கதையை சொல்லலாம். யாக்கோப்புன்ற கதை வந்து அவருடைய மாமா வந்து ஏமாற்றி கொண்டிருந்தவர், லோனை தராமல், அதுக்கு ஏமாற்றி கொண்டு சம்பளம் தராமல் ஏமாற்றி கொண்டிருந்தவர்.
சம்பளம்,
அப்புறம் ஒருக்கா சொன்னவர், வரியும் புள்ளியுமா இருக்கிற ஆட்டுகள் வந்து எல்லாம் உன் சம்பளம் மாதிரி சொன்னவர். ஆனால் அந்த மாமாவுக்கு நல்லா தெரியும் அந்த அந்த ஆடுகள் இருக்கிற இடத்துல அப்படி ஒரு ஆடே இல்லை என்று. அப்போ யாக்கோப் என்ன செய்தாருண்டா, ஒரு மரங்களை வெட்டி, மரத்தில் இருக்கிற செடிகளை வெட்டி, கிளைகளை வெட்டி அந்த தண்ணியில் வச்சவர்.
கிளைகள்.
அப்போ தண்ணியில் வைக்க வைக்க அதில் கோடு கோடாக இருக்கும். அப்போ கோடு கோடாக இருக்க நீங்களும் அந்த தண்ணி மேலே பார்த்து, தண்ணியில் பார்த்து நீங்கண்டா நீங்கள் நினைப்பீங்க உங்களுக்கே கோடு கோடாக இருக்குதுன்ட்டு, உங்களோட உடம்புலாம் கோடு கோடாக இருக்குன்ட்டு. அப்போ ஆடுகள் வந்து தண்ணி குடிக்க போய்க்க அப்போ அது வந்து நினைச்சது, அது விசுவாசித்தது தான் வந்து கோடு கோடாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆடு உண்மையாக ஒரு நார்மல் இதில் இருந்தது.
அப்போ என்ன தெரியுதுன்றா, நீங்கள் என்ன விசுவாசிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கும் நடக்கும் என்று.
ஆமென்.
அப்போ வாழ்க்கையிலேயும் இப்படித்தான். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ சபை பெருகணுமெண்டா நீங்கள் வந்து முதலே விசுவாசிக்கணும், நிறைய பேர் இருக்கிற மாதிரியே யோசிக்கணும். அப்போ அப்படி யோசிச்சிங்கன்னா கர்த்தர் அதை வச்சு உங்களையும் ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
பிறகு இல்லாட்டி உங்களுக்கு ஒரு காரில் போகணும், விலை கூடின காரில் போகணுமெண்டா நீங்கள் வந்து அந்த காரில் போகிற மாதிரி ஓடுற மாதிரியே நீங்கள் நினைங்கோ. அப்படி நினைச்சினீங்கண்டா உங்களையும் அதை வச்சு கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
வேறு உங்களுக்கு நீங்கள் அதை கேட்குற விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்காட்டி நீங்கள் வந்து கவலைப்பட்டு போகக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு அது ஆசையாக இருக்கும், ஆனால் கர்த்தருக்கு தெரியும் உங்களுக்கு அந்த கேட்குற பொருள் உங்களோட உடைச்சிரும் என்று தெரியும். அதனால் உங்களுக்கு தரவே மாட்டார். அதனால் அதுவும் ஒரு ஆசீர்வாதம் என்று நீங்கள் நினைக்கும்.
ஆமென்.
வேறு விசுவாசத்தில் முன்மாதிரியாக இருக்கிற பைபிளில் யார் என்று நான் 3 பேரை எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனால் நிறைய பேர் இருக்கின்னு நான் இந்த 3 பேரை சொல்கிறேன். ஒன்று வந்து ஆபிரகாம். ஏனெண்டா அவர் இந்த வம்சம், கர்த்தர் சொன்ன இந்த வம்சம் வந்து கூடும் என்று, நட்சத்திரங்கள் போல கூடும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் அதை விசுவாசித்தபடியாகத்தான் அவருக்கு ஒரு மகன் பிறந்தது. அவர் அந்த கர்த்தர் வேணும் என்று அவருக்கு வயசாகும் வரைக்கும் விட்டிருந்தவர், விசுவாசத்தோடு இருக்கிறார் ஒன்று. விசுவாசத்தோடு இருந்தபடியாக அவருக்கு ஒரு மகன் பிறகு வந்தார். இல்லாட்டி அவர் கடைசியாக அவர் வந்து அவருடைய மகனை பலியிட வேண்டி வந்தது. அதே அவர் வந்து பலியிடும் வரைக்கும் போயிட்டு அந்த மலையில். ஆனால் ஏன் போனவர்ன்றா அவர் வந்து கர்த்தரில் ஒரு விசுவாசம் இருந்த என்னட்டு சொல்லுவார் தானே, நட்சத்திரங்கள் போல என்ற வம்சம் கூடும் என்று. அவர் அந்த வார்த்தையை விசுவாசித்து அவர் அந்த மலையில் போய் பலியிட போனார். வேற மோசேன்ற கதை. மோசேக்கு நடந்த இஸ்ராயேல் ஆக்களை எகிப்திலிருந்து காப்பாற்ற போனவர். அதே அவரால் முடிஞ்சதுண்டா கர்த்தர் அவரோட இருந்தவர். அவரும் கர்த்தரை விசுவாசித்தவர். அவர் கர்த்தரை விசுவாசித்தபடியத்தான் அவரை அந்த இஸ்ராயேல் ஆக்களை வெளியில் கொண்டு வர முடிஞ்சது. ஆனால் அவை வந்து இஸ்ராயலிருந்து எகிப்து போகிறதுக்கு 40 வருஷம் சென்றது. ஏன் அவ்வளோ நாள் சென்றது?
எகிப்திலிருந்து
எகிப்திலிருந்து இஸ்ராயலுக்கு கொண்டு போகிறதுக்கு 40 வருஷம் சென்றது. ஆனால் ஏன் அவ்வளோ நேரம் சென்றதுன்றா அதில் வந்த ஆக்கள் வந்து கர்த்தரை பெருசாக விசுவாசிக்கல, சொற்ப கொஞ்சம் விசுவாசம் தான் அவைக்கு இருந்தது. அதனால் இப்போ இல்லை, ஆனால் ஏனெண்டா அவை வந்து அந்த போகிற வழி வந்து கொஞ்ச நாளே போயிருக்கலாம். ஆனால் ஏன் 40 வருஷம் சென்றாருன்னா அவை வந்து கர்த்தரை விசுவாசிக்கல. அடுத்தது பவுலோஸ் சொல்லலாம். பவுலோஸ் வந்து நிறைய செய்திகள் வந்து ஆக்களுக்கு போய் சொல்லியிருக்கிறார். ஆனால் எல்லாருக்கும் பிடிக்காது போய் சொல்கிறதுக்கு. அவரை கல்லால் கூட அடிச்சிருக்கணும். ஆனால் அவ்வளோ பிரச்சனைகள் வந்தும் அவர் வந்து கர்த்தரை விசுவாசிச்சிருக்கிறார். இனி மிச்சத்தை சலோமி வந்து சொல்லுவார்.